நீங்கள் தேவர் மகன் தேவர் மகன் டைட்டில் மட்டும்தான் நீங்கள் குறி வச்சு பண்ணுறீங்க தவிர அதில் ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்காங்களே, ஒரு மேல் ஜாதி ஹீரோ ஒரு தாழ்த்தப்பட்ட பொண்ணை கல்யாணம், அதையும் பாராட்ட மாட்டேங்கிறீங்க.
ஆமா, பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பாரு.
தேவர் காலடி மண்ணேன்னு இதில் என்ன இருக்குது?
நன்னேன்னு.
நீங்கள் ஒரு படம் எடுங்க, நீங்கள் உங்கள் ஜாதியை பெருமைப்படுத்தினா உங்கள் ஜாதி பெருமை பாட்டா வைங்க, யார் வேணாங்கிறாங்க. தப்பு என்ன, நீங்கள் குறிப்பிட்ட சமூகத்தை குறியீடை காட்டி வில்லனை காட்டாதீங்க. அப்போ அவங்களுக்கும் ரோசம் இருக்கும், அவங்களுக்கும் உணர்வு இருக்கும்.
ம்.
தேவரனை குறிப்பிட்டு ஒரு ஜாதி குறிப்பிட்டு நீ வில்லனை காட்டினா சந்திச்சாகணும் பிரச்சனை.
ம்.
பகத் பாசில் என்ன ஒரு மாதிரி கொண்டாடினா, பகத் பாசில்னா வில்லனு சார், அந்த வில்லனை தானே, வில்லனை வேணா கொண்டாடுவானா சார்?
ஆமா,
அப்போ இன்றைக்கி வந்து வில்லனை கொண்டாடுற அளவுக்கு யார் காரணம்? அது மேனேஜர்கள் அவங்க அவங்க நான் யோக்கியன், அவங்க எல்லாமே யோக்கியம், எல்லாமே யோக்கியங்க.
எல்லா இடத்துலயும் இருக்காங்க.
அவங்க பொண்ணை கற்பழிக்கல, அவங்க ஏமாற்றி பொண்ணை கல்யாணம் பண்ணலையா?
வணக்கம் மக்களே, இன்று நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் இவரை பத்தி சொல்லணும்னா இவர் ரொம்பவே ஃபேமஸான டைரக்டர். ஒரு பீரியட்ல சூப்பர் சூப்பர் மூவிஸ் எல்லாம் டீசென்டான மூவிஸ் கொடுத்திருக்காரு. So let's welcome director Perarasu sir. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
Praveen Gandhi சார் சொல்றாரு, சினிமா வந்து அந்த காலத்துலலாம் வந்து நல்லா வளர்ச்சியா இருந்தது, இப்போ பாத்தீங்கன்னா தளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கு. அதுக்கு அவர் காரணம் காட்டுறது ரெண்டு டைரக்டர்ஸ். ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா pa ranjith சார், இன்னொருத்தர் vetrimaaran சார். எதனால அவ்வளோ காண்டா அவங்க ரெண்டு பேரையுமே அவர் டார்கெட் பண்றாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை, டார்கெட் பண்ணது பேரை குறிப்பிட்டிருக்கக்கூடாது. அவர் டார்கெட் பண்ணது இந்த ஜாதி மையமாக வச்சு திருப்பி நாட்டில் ஜாதி பிரச்சனைங்கிறது மேக்ஸிமம் குறைஞ்சிச்சு, சுத்தமாக இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஆக்சுவலா இல்லையே சார், அவங்களோட படத்துல வந்து தூண்டுற மாதிரி தெரியலையே சார், யதார்த்தம் தானே நிறைய இருக்கு.
நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன். இப்போ தமிழ் திரையுலகில் இது வரைக்கும் தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்தவங்களை தாக்கி அவங்கள மட்டமாக நினச்சி ஏதோ ஒரு படம் வந்திருக்கா?
இல்ல,
எம்ஜிஆர் படத்துலேருந்து இன்னைக்கு பாரதி கண்ணம்மா இருக்கட்டும், காதலாக இருக்கட்டும், இது வரைக்கும் ஏதாவது ஒரு திரைப்படம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக அவங்கள வந்து ஒரு அந்த மாதிரி ஏதாவது இல்லை.
உதைக்கிற மாதிரி அடிக்கிற மாதிரி இல்லைங்க சார்.
எல்லா படமுமே எம்ஜிஆர் படமாக இருக்கட்டும், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுப்பார்.
ம்,
சிவாஜி அப்படிதான் இருப்பார்.
வாய்ஸ் அவுட் பண்ற மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், நிறைய படங்கள். கே பாலச்சந்தர் சார் படம், அவர் வந்து பிராமின்ங்கிறது உலகறிஞ்ச விஷயம். அவர் உன்னால் முடியும் தம்பின்னு படம் எடுக்கிறாரு. கமல்ஹாசன் வந்து ஹீரோ, அவரும் தெரியும் உலகறிஞ்ச விஷயம், அவரும் எந்த கேஸ்ட்னு தெரியும்.
ஆமா ஆமா ஆமா,
ஆனால் அதில் பாருங்கள், ஜெமினி கணேசன் வந்து அப்பா, கமல்ஹாசனுக்கு அப்பா, கர்நாடக சங்கீத பாடகர் அவர். அதில் இப்போ பாருங்கள், அப்பாவெல்லாம் தூக்கி போட்டுட்டு சேரி மக்களோட தான் நிற்பார் ஹீரோ. அப்போ டேரக்டர் யார், ஹீரோ யார், ஜெமினி கணேசன் யார், மூணுமே ஒரே கேஸ்ட்டை சேர்ந்தவங்க சார். அந்த படம் வந்து சேரி மக்களுக்காக ஆதரவாக படம் இருக்குது சார்.
அதான் நீங்க சொல்றது என்னன்னா, அந்த காலத்துல வாய்ஸ் அவுட் பண்ற மாதிரி இருந்தது, இப்போ வந்து நசுக்கிற மாதிரி காட்டுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, ஏன்னா அப்போ சப்போர்ட்டாக இருந்தாங்க, எல்லா படம் சப்போர்ட்டாக இருந்திருக்கு.
ம்
ரஜினி படம் தர்மதுரை படத்தில் ஓப்பனிங்கே அவங்க அண்ணன் பையன் யாரோ பொண்ணு லவ் பண்ணிடுறாப்புல, தாழ்த்தப்பட்டு இவர் சேர்த்து வைப்பார். எல்லா படங்களுமே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுத்து தான் இருக்குது. அப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. ரஜினி கொடுக்கும்போது வரல, கமல் கொடுக்கும்போது வரல. ஒரு சேரன் சார் எடுத்தார் பாரதி கண்ணம்மா, அதில் பாரதி பொண்ணு கேரக்டர் என்ன கேரக்டர்? காதல் படத்தில் வந்து அந்த மெக்கானிக் அந்த ஆதிக்க ஜாதி மாதிரி காட்டி அந்த பொண்ணை லவ் பண்ணனால ஆணவ கொலை பண்ணுற அளவுக்கு போவாங்க.
மெக்கானிக். ஆமா, ஆமா.
அங்கேயும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் யாரை என்ன ஃபஸ்ட்டு, ஏன்னா இது வரைக்கும் இந்த படம்லாம் எடுத்திருக்காங்களே, மறுமலர்ச்சி படம், அது ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்த படம் தான். என்ன பிரச்சனை வந்துச்சு? தேவர் மகன், நீ தேவர்னு சொல்கிறாங்க இன்றைக்கி டைட்டில் தான் தேவர் மகன், அந்த தேவர் வந்ததுனால நீ பிரச்சனை தவிர அந்த படத்தினால என்ன பிரச்சனை வந்துச்சு?
அப்ப இப்ப இந்த படத்தினால மட்டும் என்ன பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நான் அதான் சொல்ல வரேன், அதை சொல்ல வரேன். ஏன் வருது அது ஆராய்ங்க சார். நான் சொல்கிறேன், இவ்வளோலாம் பண்ணும்போது தேவர் மகனில் வந்து தேவர் கமல்ஹாசன் ஓகே, அவர் கல்யாணம் பண்ண பொண்ணு ரேவதி யார் அதில்?
ஆமா, ஆமா.
நீங்கள் தேவர் மகன் தேவர் மகன் டைட்டில் மட்டும்தான் நீங்கள் குறி வச்சு பண்ணுறீங்க தவிர அதில் ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்காங்களே, ஒரு மேல் ஜாதி ஹீரோ ஒரு தாழ்த்தப்பட்ட பொண்ணை கல்யாணம், அதையும் பாராட்ட மாட்டேங்கிறீங்க.
ஆமா, பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பாரு.
நல்ல விஷயத்தை பாராட்டுங்க ஃபஸ்ட்டு. வேறு என்ன, வேறு ஏதாவது அதில் வேறு ஜாதி யாராலையும் தாக்கியிருந்தாங்களா? பட்டியலினத்து ஒரு பொண்ணை ஹீரோ கல்யாணம் பண்ணார், நல்ல விஷயம் நடந்திருக்கு.
ம்.
அதில் தேவர் மகனை பற்றி யாரும் குறை சொல்லக்கூடாது ஃபஸ்ட்டு. அது ஜாதி பிரச்சனை தூண்டலை, அது சமூகம். அதில் ஒரு பாட்டை சொல்லிட்டு இருப்பாங்க, தேவர் காலடி மண்ணேன்னு.
நன்னேன்னு.
இதில் என்ன இருக்குது? நீங்கள் ஒரு பாடம் எடுங்க, நீங்கள் உங்கள் ஜாதியை பெருமைப்படுத்தினா உங்கள் ஜாதி பெருமை பாட்டை வைங்க, யார் வேணாங்கிறாங்க. இல்லைங்க, சின்ன கவுண்டரில் அதுலேயும் இதுதான். அதில் எந்த ஜாதியை தாக்குனாங்க அவங்க?
இப்போ இவங்க எடுக்கிற படத்துல வந்து ஏதாவது பிரச்சனைகள் வர மாதிரி இல்ல ஜாதியை தாக்குற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இங்கே நான் சொல்கிறேன்னா ஒரு குறிப்பிட்ட ஜாதின்னு சொல்லி அதை நீங்கள் அது ஒரு வில்லத்தனமாகவும் அவங்க கொடூரமானவர்கள் கொடுமையானவர்கள் அப்படின்னு நீங்கள் குறியீடு வச்சு பண்ணாதீங்க. நீங்கள் பொது வில்லனை காட்டுங்க.
ம்.
எம்ஜிஆர் இடத்துல எத்தனையோ நம்பியார் இருந்திருக்காரு, வீரப்பா இருந்திருக்காரு, வில்லனை தான் காட்டுவாங்க. ரஜினி சார் படத்தில் அது எத்தனையோ வில்லன் வந்திருக்காங்க. இன்றைக்கி விஜய் சார் படத்துக்கு பிரகாஷ்ராஜ் பிரகாஷ் ஹீரோ வில்லன் நடிச்சிருக்காரு, எத்தனை வில்லனை பார்க்குறோம். என் படத்தில் சனியன் சாகட்டை, பட்டாசு பாலு இதெல்லாம் வருவாங்க. நாங்கள் ரெவடி தான் காட்டுவோம், வில்லனா காட்டுவோம். நீங்கள் வந்து ஒரு ஜாதியை இவ்வளோ வில்லனை காட்டக்கூடாது.
ம்.
அதை நீங்கள் அப்படி சொன்னால் கூட எந்த ஜாதியும் தெரியக்கூடாது. நான் சொல்கிறேன், உங்கள் வழியை பதிவு பண்ணுறது, தாழ்த்தப்பட்ட மக்கள் எந்த மாதிரிலாம் இது பண்ணுறாங்கிறதுலாம் நீங்கள் சொல்லலை. காலங்காலமாக கரை கடந்த குரத்தி மகன்லேருந்து கரை கடந்த குரத்திலிருந்து நிறைய படம், நந்தனார்லேருந்து நிறைய படம் நாங்கள் பார்த்தாச்சு.
நடந்துகிட்டு இருக்க ஒரு விஷயம்.
நிறைய இயக்குநர்கள், பொறுப்பான இயக்குநர்கள், சமூக அக்கறை உள்ள இயக்குநர்கள் நிறைய படம் எடுத்தாச்சு அவங்க. அதெல்லாம் விட நீங்கள் இங்கே வந்து ஒன்றும் இங்கே சொல்லலை. நீங்கள் யாரும் சொல்லாத நீங்கள் சொல்லலை. ஏற்கனவே பல பொறுப்பான சமூக அக்கறை உள்ள இயக்குநர்கள் சொன்னது தான் நீங்கள் சொல்கிறீங்க. சொல்கிறதெல்லாம் தப்பு இல்லை.
நாங்கள் சொல்ல தப்புன்னா, நீங்கள் குறிப்பிட்ட சமூகத்தை குறியீடை காட்டி வில்லனை காட்டாதீங்க.
அப்ப எது தப்பு?
அப்போ அவங்களுக்கும் ரோசம் இருக்கும், அவங்களுக்கும் உணர்வு இருக்கும், அதை தூண்டாதீங்க.
ம். ம், ம், ம்.
ஜாதி பெருமை சொல்கிறது தப்பு இல்லை. நான் சொல்கிறேன், ஜாதி படங்கள் வேணும். நான் சொல்கிறது எந்த அடிப்படையில் வேணும்னா, அது ஒரு கலாச்சாரம், ஒரு ஜாதிக்கு ஒரு பண்பாடு இருக்கும்.
ம், ம், ம்.
இதெல்லாம் நீ இந்த பதிவு பண்ணால் இன்னும் 50 வருஷம் கழிச்சு, ஆஹா இந்த ஜாதியில் இப்படி கலாச்சாரம் இருக்குது.
இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தது, இந்த மாதிரி விதிமுறைகள் கலாச்சாரங்களா இருந்தது.
அந்த இப்போ குரத்தி மகன் பாருங்களேன், எத்தனை வருஷம் ஆயிடுச்சு. இன்றைக்கி குரத்தி மகன் நீங்கள் படம் பாருங்கள், அதில் அந்த குறவர் சமூகத்தில் ஒரு கலாச்சாரம் இருக்கும்.
ஐயோ போயிடுச்சு,
அதில் இன்றைக்கி பார்த்தா தெரியும், ஓ குறவர் சமூகத்தில் இப்படி ஒரு கலாச்சாரம் இருக்கா, இப்படி ஒரு பண்பாடு இருக்கா, அது இன்றைக்கி பதிவாக இருக்குது. அன்னைக்கு வந்து குரத்தி மகன் வந்து குரத்தி மகனாக நடித்த வந்து மேல் ஜாதி போய் எதிரியாக காட்டலை அவங்க. நாம் எத்தனை படம் பார்த்துருக்கோம் இது வரைக்கும்.
கணக்கே இல்லை.
தாழ்த்தப்பட்ட மக்களை உயர்த்தி பிடிச்ச படங்கள் தான் சார் தமிழ் சினிமா படம். மற்ற லாங்குவேஜில் இருக்கோ இல்லையோ, தமிழ் சினிமாவில் நிறைய படங்கள் தாழ்த்தப்பட்ட மக்களை தூக்கி தான் பிடிச்சிருக்கு. நீங்கள் புதுசாக வந்து நீங்கள் நாங்கள் தூக்கி பிடிச்ச மாதிரி காட்டாதீங்க, அப்படி காட்டிக்காதீங்க. அது நீங்கள் வந்து உங்களை வந்து உங்கள் வியாபாரத்துக்கு ஜாதி பயன்படுத்தாதீங்க ஃபஸ்ட்டு.
ம்.
இன்னொன்று திரும்ப, ஏன்னா இப்போ தலைமுறையில் நிறைய பசங்களுக்கு இப்போல்லாம் தான் என்ன ஜாதின்னு தெரில, உண்மையை ஒத்துக்கணும் ஃபஸ்ட்டு. சில கிராமங்கள் அங்கங்கே இருக்குமே தவிர, இப்போ நான் இப்போ சொல்கிறேன், நான் அடிச்சு விட்றேன், என் பொண்ணுகிட்ட போய் நீ என்ன ஜாதின்னு கேளுங்க, சத்தியமாக தெரியாது. என் தொழில்முறை சத்தியமாக சொல்கிறேன். என் பொண்ணுக்கு நான் அது போய் நீ என்ன ஜாதின்னு கேட்டால் தெரியாதுங்க. என்ன இப்போ நீ இப்போ இந்த மாதிரி படங்கள் பார்க்க ஆரம்பித்தா நான் கேட்கும், அப்போ நம்ம என்ன ஜாதிப்பா அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கும்.
ஓ.
அப்போது இன்றைக்கி என் குடும்பத்தில் நிறைய குடும்பத்தில் இதெல்லாம் இருக்குது. நிறைய பசங்களும் அவங்களால படிக்க போயிட்டாங்க, அவங்களும் ஜாதி மேலே அக்கறை இல்லை, அது ஒரு விஷயமா தெரில. வயசை பதிவு பண்ணுற மாதிரி ஒரு ஜாதியை பதிவு பண்ணுறோம் தான் ஜாதி சான்றிதழ் பதிவு பண்ணிட்டு போயிட்டு இருக்கு. அது ஒரு ஈர்ப்பு இல்லை. எங்கேயாவது சில இடங்களில் சில குடும்பங்களில் அதை கொஞ்சம் ஊக்குவிச்சு பண்ணியிருப்பாங்க. அதுக்காக அந்த குடும்பம் தான் அந்த சமூகம்னு இல்லை. இங்கே நீங்கள் இல்லையான்னு கேட்கலாம், இருக்குது. ஆனால் முன்னாடி பரவி கிடந்தது மாதிரி எல்லா இடத்துலையும் இல்லை. சில இடங்கள் இருக்கிறத வச்சுட்டு நீங்கள் இன்றைக்கும் அது இருக்குது. அந்த சில இடங்கள் இருக்கிற இன்றைக்கி 10 இடத்துல இருந்தால் அதை 5 இடமாக்கணும்.
ம்.
5 இடமா இருக்கிறத நீங்கள் 2 இடமாக்கணும். அவங்க தான் சமூக அக்கறை உள்ளவர்கள். நீங்கள் 10 இடத்து உள்ளதை திருப்பி 100 இடமா ஆக்காதீங்க, சீரழிக்காதீங்க நான் சொல்கிறேன். ஏன்னா ம் ம் ம்
நீங்க சொல்றது ரொம்ப தாழ்மையாவும் நல்லாவும் இருக்கு. ஆனா நம்ம பிரவீன் காந்தி சார் சொல்றது பாத்தீங்கன்னா ஒரு காண்டா பேசுற மாதிரியே தெரியுது.
இல்லை இல்லை இல்லை, அவர் சொன்னது சினிமா வந்து தளர்ச்சிங்கிறது அவர் வந்து ஜாதி படம் இருக்கிற வச்சு சொல்கிறாரு. ஆனால் அதை vetrimaaran தான் இன்றைக்கி தமிழ் திரையுலகில் இன்றைக்கி அவர் பொக்கிஷம்.
ஆமா,
ஒரு இயக்குனரை வந்து நான் அவரை பார்த்து நான் பிரமிக்கிறேன். ஏன்னா விசாரணையாக இருக்கட்டும், நான் இப்போ சமீபத்தில் விடுதலை பார்த்துட்டு
வேற லெவல் சார்.
நான் சொன்னேன், அவர் தான் இயக்குனர். இப்போ விஜய் வச்சு, அஜித்தை வச்சு, ரஜினியை வச்சு ஹிட்டு கொடுக்குறது, ஹிட்டை கொடுத்துவிட்டு நான் பெரிய இயக்குனர் சொல்கிறதுலாம் இயக்குனராக வந்துடாது. ஒரு காமெடியன்
சூரி.
சூரியை வச்சு ஒரு ஹீரோவை வச்சு ஒரு படத்தை ஹிட்டு கொடுத்தா அவன் தான் முழுமையான இயக்குனர். அப்போ நான் வந்து vetrimaaranக்கு நான் சல்யூட் அடிக்கணும். நான் விடுதலை படம் பார்த்துட்டு வெளியே வந்த உடனே அடித்தேன், சூரியக்கு ஃபோன் அடித்தேன். ஃபோன் அடித்து அவர் பாராட்டினேன்.
ம்.
vetrimaaran வாழ்த்து சொன்னேன். vetrimaaran நம்பர் என்கிட்ட இல்லை, vetrimaaran வாழ்த்து சொல்லியிருங்க அப்படின்னேன். இது நான் ஒரு இயக்குனராக நான் vetrimaaran பார்த்து வியக்கிற விஷயம், ஆடுகளம் தேசிய அவார்டு வாங்கி கொடுத்துருக்கு தமிழ்நாட்டுக்கு.
ஆ. ஆமா சார்.
இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கு திரையுலகுக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம். ஆனால் அவர் வந்து தலைச்சுன்னு சொல்லக்கூடாது. சில விஷயங்கள் அவர் என்னை பொறுத்த வரைக்கும் pa ranjith, Mari Selvaraj அந்தளவுக்கு அவர் ஜாதி படங்கள் உயர்த்தலாம் பிடிக்கல. அசுரன் ஒரு படம், அது ஒரு நாவலை தழுவி எடுத்துட்டார். அதான் ஏன்னா எப்போ நடந்த கதை, அது இன்னைக்கு பார்க்கும்போது இன்றைக்கி நடக்கிற மாதிரி மக்களுக்கு ஒரு உணர்வு வந்துடும்.
அசுரனை பத்தி கூட தான் அவரு சொல்லியிருந்தார் காந்தி சார். நான் என்ன கேட்கிறேன், அந்த காலத்துல சும்மா மரத்தை சுத்திட்டு இது பண்றது ஒரு இப்படி அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு இதுல இன்னைக்கு வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டரா இவங்க வந்துட்டாங்க. அது வந்து அவர் என்ன சொல்றாரு, அசுரன் வந்து என்ன படம் அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்ற மாதிரி பேசுறாரு. ஆனா இப்போ இன்னைக்கு நம்ம 2024ல அந்த படத்தை உட்காந்து பார்க்கும்போது, ஓ இப்படியெல்லாம் வந்து இருந்ததா, அப்ப கீழ்த்தட்டு மக்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்களா, ஒரு தப்பு செஞ்சா ஊர் மத்தியில போய் காலில் விழணுமா, கொலை நடக்குமான்றதெல்லாம் வந்து அதுல இருக்கிறத வச்சு பார்க்கும் போது தான் தெரியுது. அவ்வளோ அவ்வளோ அருமையா எடுத்திருப்பாரு சார். அதையும் அவர் அப்படியே ஒரு குறை சொல்றாரு.
இல்லை, அது நாம் அது வந்து நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும். இன்னும் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அசுரன் வந்து நானே 2-3 தடவை பார்த்துட்டேன்.
ம்.
அது மேக்கிங் இருக்கட்டும், உணர்வு போன விஷயமா இருக்கட்டும், கடைசியாக அது ஒரு நல்ல விஷயம் சொன்னார்ல. அசுரன்லாம் படிங்கிறதான் தேவர் மகனில் என்னத்தை சொன்னாங்களோ அதை நீங்கள் இதை சொல்லியிருக்கியே.
ம்.
தேவர் மகன் சொல்லும்போது கரெக்டாக தெரிஞ்சுல, படிங்கடா படிச்சு தொலைங்கடான்ட்டு.
<laughs>
அப்போ இங்கே என்ன சொன்னாங்க, படிப்பு ஒன்று தான் நம்மளை தூக்கி நிறுத்தும், நம்ம சமூகத்தை தூக்கி நிறுத்துறது படிப்பு ஒன்று தான். நல்ல விஷயம் சொன்னார். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அசுரனில் எதுவும் பிரச்சனை வரல.
ஆமா
உங்களுக்கு எங்கே பிரச்சனை வந்துச்சுன்னா மாமன்னனுக்கு அப்புறம் தான் இது அதிகமாகிடுச்சு.
ஆமா.
அப்போ நான் கேட்குறது ஒன்றே ஒன்று தான், Mari Selvaraj முதல் படம் பரியேறும் பெருமாள், நல்ல படம், எல்லாரும் பார்த்தோம், நீங்களும் பார்த்துருக்கீங்க, நானும் பார்த்துருக்கோம், மக்கள் எல்லாம் பார்த்தாங்க, கொண்டாடினாங்க, நல்ல படம்னு ஒத்துக்கிட்டோம், ஓடிச்சு ஹிட்டு.
அருமையான படம் சார். கர்ணன்.
எங்கே பிரச்சனை வந்துச்சா?
இல்ல
கர்ணன் நல்ல படம், ஓகே. எங்கேயாவது பிரச்சனை வச்சா? இந்த மாதிரி நீங்கள் இப்போ இந்த மாதிரி நம்ம விவாதம் பண்ணிக்கிட்டோமா?
இல்ல, எனக்கு தெரிஞ்சு இல்ல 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 வரல.
வரல, இல்லை வரல. காலா வந்துச்சு, pa ranjith படம். கபாலி வந்துச்சு, இந்த பிரச்சனைகள் வந்து பெருசாக வெளியே வெடிக்கலை. இந்த கபாலி வரும்போது ஏன்னா ரஜினி சார் வந்து ஒட்டுமொத்த மக்களுக்கும் பொதுவானவர், சூப்பர் ஸ்டார். அவர் புதுமுகன் இல்லை. யாரோ ஒரு பையனை போட்டு ஒரு ஜாதி படம் எடுக்கிறதுக்கு அவர் வந்து சூப்பர் ஸ்டார், புதுமுகன் இல்லை. அவரை வந்து ஒரு சில இடங்களில் சில ஒரு டயலாக் வந்து அப்போ வந்து ஏதோ சமூகத்தை தாக்குற மாதிரி அது ரஜினி வச்சு பண்ணக்கூடாது, ரஜினி அதை பண்ணியிருக்கக்கூடாது.
கால் மேல கால் போடு வேண்டா,
ஏன்னா நீ ஒட்டுமொத்த மக்களுக்கும் பொதுவானவங்க. அப்போ அதெல்லாம் சில அந்த அந்த மாதிரி சில சில மன புழுக்கம் அங்கங்கே இருந்துச்சே தவிர பிரச்சனை வெடிக்கலை.
பிரச்சனையா வரல வரல.
இன்றைக்கி ஏன் வெடிச்சிருக்கு அப்படின்னா மாமன்னன் படம் இல்லை. இப்போவும் சொல்கிறேன், மாமன்னனை நீங்கள் அழகாக படமாக எடுத்து அழகாக வெளியே எந்த இது இல்லாமல் வெளியிட்டிருந்தீங்கன்னா அதுவும் கர்ணன் மாதிரியும் அதுவும் அசுரன் மாதிரியும் அதுவும் பரியேறும் பெருமாள் மாதிரியும் அது கொண்டாடப்பட்டு அடுத்து அடுத்து தாண்டி போயிருப்போம். இன்றைக்கி உட்காந்து பேசியிருக்க மாட்டோம். என்ன பண்ணாங்க அங்கே அவங்க ஆடியோ ரிலீஸில் Mari Selvaraj பேசும்போது அந்த படத்தை பற்றி, படத்தில் இவர் எப்படி ஒத்துழைச்சார்,
ம்
வடிவேலு எப்படி ஒத்துழைச்சார், உதயநிதி எப்படி ஒத்துழைச்சார், எப்படி தான் பண்ணோம், இதெல்லாம் பேசிட்டு படத்தை வெளியிட்டு இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
ஆ
தேவர் மகன் படத்தோட ஹீரோ உட்காந்துருக்காரு கமலஹாசன். அங்கே என்ன சொல்கிறீங்க? எனக்கு தேவர் மகன் பார்த்துட்டு எனக்கு மிகப்பெரிய பாதிப்பு வந்துச்சு, எனக்கு பெரிய வலியை கொடுத்துச்சு, தேவர் மகன் படம் வந்து நீ அந்த அளவுக்கு நீங்கள் ஊண்டியம் பண்ணிருச்சு பேசுறிய. அதுக்கப்புறம் என்ன சொல்றிய? அப்போ நான் யோசித்தேன், இந்த படம் வந்து அந்த தேவர் குடும்பத்துக்குள்ளே எங்கள் அப்பா இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்த்தேன். அப்படின்னு வரும்போது படம் வரும்போது என்ன பண்ணிட்டாங்க, அந்த பகத் பாசில் இருக்கார்ல, அவர் தேவராக பார்த்துட்டாங்க,
ம்
இவரை வந்து தாழ்த்தப்பட்டவரை பார்த்துட்டாங்க.
தாழ்த்தப்பட்ட
என்றைக்கு பகத் பாசில் நீ தேவரை பார்க்க வச்சிங்களோ அன்னைக்கு தான் பிரச்சனை.
ம்
அதுதான் ஒரு இயக்குனர் பண்ணக்கூடாத வேலையை பண்ணிட்டீங்க. நீங்கள் பொதுவாக பரியேறும் சொன்னீங்களா என்கிட்ட, கருணில் சொன்னீங்களா, அந்த ஜாதி சாதி சொன்னீங்களா?
இல்லை இல்லை இல்லை.
நாங்கள் வன்னியர் அனுப்புவோம், கவுண்டர் அனுப்புவோம், எதுவும் நினச்சி போவோம். ஆனால் தேவரனை குறிப்பிட்டு ஒரு ஜாதி குறிப்பிட்டு நீ வில்லனா காட்டினா சந்திச்சாகணும் பிரச்சனையை.
அந்த மாதிரி குறிப்பிட்டிருக்க கூடாது Mari Selvaraj
சமூக சீரழிவு, நீ சமூக அக்கறை இல்லை நடி
சார். ஆக்சுவலாக வந்துட்டு Mari Selvaraj சார் வந்து அந்த ஆடியோ லான்ச்சில் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. இந்த மாதிரி வந்து நானும் எங்கள் அப்பாவும் ஒரு விருந்துக்கு ஏதோ இது பண்ணும்போது எங்கள் அப்பாவை உட்கார வைக்கல, எனக்கு அது ரொம்ப ஹர்ட் ஆச்சுன்னு அவர் தனிப்பட்ட முறையில் பாதிச்ச விஷயத்தை தான் அதில் ஷேர் பண்ணார். இந்த அளவுக்கு இந்த மாதிரி பொதுவாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்க கூடாது.
இருக்குல்ல. இல்லை, நான் வந்து கிராமத்து சூழ்நிலை வாழ்ந்தாலும் நானும் பல கிராமங்களை நான் பார்த்துருக்கேன். எங்கள் ஐயா ஒரு கிராமமாக இருக்கும், எங்கள் அம்மா பிறந்த ஊர் பக்கா வில்லேஜு, எல்லாம் பார்த்தோம் தான். அங்கே நான் பல கதையை நான் கேள்விப்பட்டிருக்கேன். பல கதை எனக்கு நான் படம் எடுக்க தெரியும் எனக்கு. அப்போ தாத்தா காலத்து முப்பாட்டம் காலத்தில் எப்படி இருந்தாங்க, இதே தாழ்த்தப்பட்ட ஜாதிகளாக எப்படி நடத்தப்பட்டாங்க, எப்படி இருந்தாங்கங்கிறது கதையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அதே கிராமத்துக்கு இன்றைக்கி நான் போகிறேன், இந்த மாதிரி இதெல்லாம் எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை. அங்கெல்லாம் வேறு மாதிரி மக்கள் வேறு மாதிரி மாறிட்டாங்க. அன்றைக்கி ஆண்ட பரம்பரை அப்படி சொல்லிக்கிறாங்களே, அவங்களும் அன்றைக்கி கஷ்டப்பட்டு இருக்காங்க.
ஓ,
அன்றைக்கி தாழ்த்தப்பட்டு சொன்னோம், இன்றைக்கி வசதியாக இருக்காங்க. அவன் வெளிநாட்டு போகிறான், சம்பாதிக்கிறான், புது வீடு கட்டுறான். இந்த ஆண்ட பரம்பரை சொன்னாலாம் வீடு அப்படியே இருக்குது. ஒன்று நான் சொல்கிறேன், நான் சொல்கிறது உண்மை சொல்லிக்கிருக்கேன்.
முன்னுக்கு வரல.
நாங்கள் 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 சொன்னப்பறம் அப்படி இருக்காங்கள. தாழ்த்தப்பட்டவங்க அன்றைக்கி பண்ண போகிறோம், அன்றைக்கி வசதியாக வீடு கட்டி வசதியாக இருக்காங்க. என்ன பண்ண சரி நீங்கள் இன்னை
ஆனா இவர் வந்து Mari Selvaraj சொல்லாம வெறும் இவங்களெல்லாம் வந்து குறி வச்சுக்கிட்டு இருக்காரு.
யார
இவங்க ரெண்டு பேரையும், vetrimaaran சாரையும் நம்ம pa ranjith சாரையும் தான் குறி வச்சுட்டு இருக்கு.
மாமன்னனுக்கு அப்புறம் தான் இது பெருசாக போதும் வெடிக்க ஆரம்பிச்சு.
இந்த பேச்சு
இன்னொன்று சொல்கிறேன், ஆபத்தை உணருங்க. ஏன்னா இப்போ என்ன இதுனா, ஜாதி வேணாம், ஜாதி பிரச்சனை தூண்டாதீங்கன்னு சொல்கிறவன் இன்றைக்கி தப்பாக தர்றான். புரியுங்களா? ஜாதி நான் திருப்பி அடிப்போம், கொளுத்துவோம், வளர்த்துவோம் அப்படின்னு திருப்பி ஜாதி ஒரு தூண்டுற மாதிரி படம் எடுக்கிறவங்களாம் இன்றைக்கி பெரிய ஆளை தர்றாங்க. நான் தான் நினைக்க ஜாதி சொல்லியிருக்கேன்னா, இந்த ஜாதி நல்ல ஜாதி அப்படின்னு சொல்கிறேன்.
இல்ல.
நான் ஜாதி இப்போ என்ன சொல்லியிருக்கேன், ஜாதி பிரச்சனை தூண்டாதியே. அதுக்கு வந்து நீ பத்திரத்தில் இருக்கா, அது 5 இடமாக்குறதுக்கு முயற்சி. அதுதானே பொறுப்பான இயக்குனர், அதுதானே சமூக அக்கறை உள்ள இயக்குனர், அதானே ஒரு நல்ல ஒரு படைப்பாளி. நான் கேட்குறது அதுதான். நான் சொல்கிறது தப்புன்னா சொல்லுங்கள். நான் வந்து ஜாதி பிரச்சனை தூண்டுங்க, இந்த கலவரத்தை ஏற்படுத்துன்னு சொல்லுங்க, என்னை செருப்பாடிங்க, அப்புறம் செருப்பாடிங்க. இங்கே என்னையே ஒரு ஜாதிக்காரன்னு சொல்றியே, என்னையே ஒரு ஜாதி வெறின்னு சொல்றியே. நான் ஜாதி வெறினா ஜாதி வேணாங்கிற எப்படிங்க ஜாதி வெறினாவான்?
ம்.
ஒரு ஜாதி திருப்பி திருப்பி ஜாதி பிரச்சனை தூண்டுற மாதிரி பண்ணுறவங்களும் உங்களுக்கு சமதர்மம், சமூக நீதி உள்ளவங்க. ஜாதியை வேணாம்னு சொல்லிக்கிருக்கேன், ஜாதியை திருப்பி திருப்பி தூண்டாதீங்கன்னு சொல்லிக்கிருக்கேன். என்ன எப்படி இப்போ ஜாதி வேணும்னு சொல்லுவீங்க? எங்கேயாவது நான் ஏதாவது ஜாதி தூக்கி பிடிச்சிருக்கேன்னா நான் பொதுவாக தான் பேசுகிறேன்.
இல்ல.
நீங்கள் ஆனால் என்ன வேணாலும் பேசி கேட்டவங்க. என்ன என்னோடய கருத்து, ஒரு படைப்பாளி பொறுப்பாளியாக இருக்கணும். நாளைக்கு தலைமுறை வந்து வேறு மாதிரி ஜாதி வெறியில் போயிடக்கூடாது. யாருக்கு நான் இந்த ஜாதி அப்படிங்கிற ஒரு நெஞ்சு நிமித்தி சொல்கிற இது திருப்பி வரக்கூடாது. அதுக்கு வந்து இது பண்ணாதீங்க. இன்னும் ஒன்று அப்படின்னா, மாமன்னன் ஹீரோ யார்?
ம் ம். உதயநிதி சார்,
உதயநிதி அப்பா, அவர் தான் மாமன்னன் கதை கேரக்டரில்.
வடிவேல்.
படம் ரிலீஸாக கொஞ்சம் நாளில் பகத் பாசில் என்ன ஒரு மாதிரி கொண்டாடினாங்க. பகத் பாசிலாம் வில்லனு சார், அந்த வில்லன் தானே, வில்லனை வேணா கொண்டாடுவானா சார்?
ஆமா.
கொண்டாடுவான் மேடம்.
இல்ல,
அவங்க ஜாதிக்காரங்க, அவங்க ஒருத்தன் வந்து தேவர் இனத்தை சேர்ந்தவங்க, அவங்க பாட்டை போட்டு அவனுக்கு பண்ணுறாங்க. கவுண்டர் அவங்க பண்ணுறாங்க, வன்னியர் அவங்க பண்ணுறாங்க. ஒவ்வொரு சமூகமும் பகத் பாசில் பெரிய ஹீரோவாக ஒரு கொண்டாடிச்சு. சமூகத்தை பார்த்தீங்கல்ல, இது எவ்வளோ அவலம், இது ஒரு அவலங்க. ஏன் கொண்டாடினாங்க?
அந்த
ஏன் கொண்டாடினாங்கன்னா, நீங்கள் வந்து பொதுவாக ஒரு ஆதிக்க ஜாதி தான் அப்பனை உட்கார விடாம பண்ணாங்க அப்படின்னு கதை சொல்லிட்டு போயிருந்தால், நகர்ந்திருந்தால் இதை பண்ணியிருக்க மாட்டாங்க. நீங்கள் குறிப்பிட்ட ஒரு ஜாதி சொல்லிவிட்டியே, அதோட விளைவு தான் ஒரு வில்லனை போய் கொண்டாடுறாங்க. எம்ஜிஆரை கொண்டாடாமல் நம்பியாரை கொண்டாடினா இவ்வளோ ஒரு அவலம், அடுத்தானே?
கரெக்ட் தான்.
விஜயை கொண்டாடாமல் நீ பிரகாஷ்ராஜை கில்லி படம் பார்த்துட்டு விஜயை கொண்டாடாமல் பிரகாஷ்ராஜை செல்லமே செல்லமேன்னு கொண்டாடினா எவ்வளோ ஒரு அவலம். அப்போ இன்னைக்கு வந்து வில்லனை கொண்டாடுற அளவுக்கு யார் காரணம்? அது அது அங்கேருந்து அப்போ திருப்பி அந்த ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஜாதி வெறி தூண்டிட்டீங்க. அந்த ஜாதி வெறியின் வெளிப்பாடு தான், ஜாதி உணர்வின் வெளிப்பாடு தான் பகத் பாசில் கொண்டாடினாங்க.
ஃபஹத் ஃபாசில்
அது ரசிக்க முடிஞ்சா? ரசிக்க முடிஞ்சா? நீ பகத் பாசில் ஏன் கொண்டாடுறங்கிறது எனக்கு தெரியுது, அது பின்னணி என்னங்கிறது எனக்கு தெரியுது.
அந்த ஒரு பர்டிகுலர் இனத்தை சார்ந்தவங்கன்ற
அது அந்த பின்னணியை பாருங்க, அவனுக்கு அருவருப்பாக இருக்குது. என்னடா ஒரு வில்லனா காட்டணும்னு கொண்டாடுறாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஜாதி வெறி இந்த மாதிரிலாம் கொழுந்துட்டு எரியுது. அதுக்கு யார் காரணம்? யார் பற்ற வச்சது? யார்?
மாரி.
அதை சொன்னால் என்னைய கோச்சுக்கிறிய? என்னைய கோச்சுக்கிறிய? பற்ற வச்சது, பற்ற வச்சணும். ஒரு குடிசை பற்றிட்டு எரியுது, நான் தண்ணி ஊற்றுறேன், தண்ணி ஊற்றுறவன் ஐயோ ஜாதி வரியேன், பற்ற வச்சவன் உங்களுக்கு சமூக நீதி காத்தவனா? இந்த கமெண்ட்ஸில் இப்போ பாருங்க, ஒரு காலத்துலங்க இந்த கமெண்ட்ஸில் இந்த அரசியல் கட்சிக்கு ஆதரவாக தான் தொண்டர்கள் வந்து கமெண்ட்ஸ் போட்டிருப்பாங்க. எங்கள் தலைவர் அப்படித்தான், எங்கள் தலைவர் இப்படித்தான். சமீபத்தில் பாருங்கள், ஜாதி ஜாதி வரி இந்த கமெண்ட்ஸில் குறித்து தெரியுது. ஒரு மோகன்ஜி படம் ஒன்றா ஒரு குரூப்பு அவருக்கு எதிராக, இங்கே pa ranjith படம் ஒன்றா அவருக்கு எதிராக ஒரு குரூப்பு. அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது இது ஒன்று போதும் ஆதாரம். படித்து பாருங்கள். ஒரு மோகன்ஜிக்கு எதிராக, இப்போ இந்த பிரவீன் காந்தி பேசுகிறார்ல அவருக்கு எதிராக, pa ranjith துக்கு எதிராக, Mari Selvaraj உக்கு எதிராக இன்றைக்கி ஜாதி வெறி வந்து வார்த்தையாக வெடிச்சுக்கிட்டு இருக்கு கமெண்ட்ஸில். இது வந்து இதெல்லாம் இது எப்படி வந்துச்சு? இது அவன் ஆரோக்கியமான சமூகத்தை கொண்டு போகிறது. இதில் யார் காரணம்?
அப்படி பார்க்க போனா அவர் Mari Selvaraj தான் அவர் சொல்லியிருக்கணும். அவர் வந்து pa ranjith தையும் vetrimaaran ஐயும் சேர்த்து சொல்லிட்டு இருக்காரு, மறந்துட்டு இருப்பார்.
மறந்துருப்பார், மறந்துருப்பார்.
அப்படி பார்க்க போனா லோகேஷ் கனகராஜ சொல்லிருக்கலாம்ல. அவரோட படங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கஞ்சா சார்ந்த விஷயத்தை தான் வந்து ஹைலைட் பண்ணிட்டு இருக்காரு. சோ அவரை விட்டுட்டாரே. நான் என்ன நீங்க சொல்றது வந்து ஓகே, ஒத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அப்போ அவரோட பேச்சு, அந்த தாக்கம், அந்த நோக்கம் எல்லாமே வந்து Mari Selvaraj நோக்கி தான் இருக்கணும். அதை விட்டுட்டு vetrimaaran ஐயும் pa ranjithதையும் நோக்கி இருக்கு.
இல்லை இல்லை, அது வந்து ஆமாம் ஆமாம், அவர் Mari Selvaraj ஃப்ளோவில் விட்டுருப்பார்.
ஆமா,
இருந்தாலும் அப்படி இருந்தால் கூட குறிப்பிட்டு சொல்லக்கூடாது.
கலைஞன் ஒரு சூப்பரான ஒரு டைரக்டர் வந்து அவங்க கம்யூனிட்டியில இவ்வளவு விஷயங்கள் நடக்குது அப்படின்றது போது அதை வெட்ட வெளிச்சம் போட்டு எல்லாருக்கும் காட்டுறது தப்பு இல்லையே.
நான் சொல்கிறேன், அதுதான் சொல்கிறேன். என்னோட வழியிலும் என்னோட உணர்வுகளையும் என்னோட பதிவிடலாம்.
பதிவிடலாம்.
அது இன்னொருத்தர் பாதிக்கக்கூடாது,
இன்னொரு ஜாதியை உயர்த்துற மாதிரியும்
பார்க்கக்கூடாது. நீங்கள் வந்து இப்போ நான் வந்து அதான் காதல் படம் பார்த்தோம், எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்.
புரியுது. சூப்பர் படம்.
ஆமாம், அதில் அந்த ஆதிக்க ஜாதியோட இதை காட்டியிருப்பாங்க அப்படியே. ஆனால் என்ன சொல்லியிருக்க மாட்டாங்க. அன்னைக்கு வந்து பாலசக்தியில் வந்து நான் இந்த வன்னியரை தான் காட்டினேன் அன்றைக்கி சொல்லியிருந்தா படம் ரிலீஸ் ஆயிருக்குமா? போட விட்டுருப்பாங்களா? ஆனால் அது வன்னியராக இருக்கலாம்ல, நான் சொல்கிறது தேவராக இருக்கலாம்ல, கவுண்டராக இருக்கலாம்ல, என்ன இருக்கலாம்ல.
இருக்கலாம்.
ஏன்னா அப்படி நீங்கள் எஸ்கேப் ஆயிருங்க. நான் சொல்கிறது நீ காதல் படத்தை கொண்டாடணும், சின்ன படம் தான். அப்போ பரத் வந்து சின்ன ஹீரோ தான், எவ்வளோ ஒரு ஹிட் ஆச்சு. ஏன் என்ன யாரும் பாதிக்கலை. தேவரில் பார்க்கும்போது ஓகே வன்னியனாக இருக்குமோ அவன் நினச்சி போயிட்டான், வன்னியரை பார்க்கும்போது இது தேவராக இருக்குமோ அவன் நினச்சி போயிட்டான். இது சினிமாவில் திரைக்கிறதுல
அவங்க பின் பாயிண்ட் பண்ணி இதுதான் காட்டல.
குறியீடு பண்ணாதீங்க.
புரியுது புரியுது.
ஒரு இந்த ஜாதி நீங்கள் குறிப்பிட்டு சொல்கிறதுக்கு உங்களுக்கு தேவையில்லை.
தப்பு.
எப்படி நீங்கள் எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, பிரவீன்காந்தியை குறிப்பிட்டு சொன்னதுனால நம்மளுக்கு பிரச்சனை வருது. pa ranjithும் vetrimaaranும் சொல்கிறதுனால பிரச்சனை வருது.
ஆமா, அவர் சொன்னது தப்பு சார்.
அப்போ அது அதே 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 தான்.
பகிரங்கமா நானே சொல்றேன். இப்போ அவர் Mari Selvaraj குறிப்பிட்டு இருக்கணும்.
நீங்கள் பிரவீன்காந்த் குறிப்பிட்டு தப்புன்னா நீங்கள் ஜாதியை ஒன்று குறிப்பிட்டு தப்பு.
அது Mari Selvaraj
ஆமாம் சொல்கிறேன், யாராக இருந்தால் சொல்கிறேன். சிலது குறிப்பிட்டு வைக்கிறாங்க சில படங்களில். அது மோகன்ஜியாக இருக்கட்டும், முத்தியாவாக இருக்கட்டும், என்ன முத்தியா படங்கள்லாம் பார்த்துருக்கோம். சொல்கிறாங்க அவர் வந்து ஒரு தேவர் எண்ணத்தையே காட்டுறாரு, அவர் என்ன தேவரை காட்டட்டும் எதெல்லாம் காட்டட்டும், இன்னொரு ஜாதியை தாக்குனாரா?
இல்ல, தாக்கல.
அவர் ஜாதி பெருமையை சொல்கிறதுக்கு அவருக்கு எல்லாம் ஒன்று இருக்கு.
உரிமை இருக்கு.
நான் ஆமாம், நான்
அவங்களோட பிளஸ் மைனஸ் சொல்றதுக்கு உரிமை இருக்கு.
என்னோட ஃப்ரெண்டு, என்னோட தாயோ, நான் எவ்வளோ பெருமை பேசுவேன் தெய்வம் நினைக்கிறதுக்கெலாம் என்னோட இது. இன்னொருத்தருடைய தாயை வந்து தப்பு பேசுறதுக்கு எனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது.
தப்பா பேசக்கூடாது, உத விழும்.
நான் ஏன் தாயை தெய்வம் வணங்குவேன், கால் தொட்டு கும்பிடுவேன். அடுத்தவங்க ஃப்ரெண்ட்ஸோட தாயை வந்து நான் மதிக்கணும். அதை போய் நான் தப்பாக பேசுறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? அதே மாதிரி தான் உங்கள் ஜாதி பெருமை பேச நான் யார் சொல்ல வேணாம், பெருமை பேசுங்க.
தப்பு சார்.
நீங்கள் உங்கள் ஜாதிக்கு ஒரு பாட்டு வைங்க, நீங்கள் ஜாதி உங்கள் திருவிழாவை கொண்டாடுங்க, உங்கள் தெய்வத்தை கொண்டாடுங்க. இங்கே யாரும் தடை சொல்ல மாட்டாங்க. எங்கே திருவிளையாடல் படம் வருது, கந்தன் கருண் படம் வருது, சரஸ்வதி சபதம் படம் வருது, எத்தனை இந்துக்கள் தெய்வத்தை பற்றி படங்கள் வந்திருக்கு. எங்கே பிரச்சனை வந்துச்சு? அப்போ வேளாங்கண்ணி மாதம் படம் வருதுல, ஏதாவது பிரச்சனை வந்துச்சா?
வருது சார், வருது. இல்ல இல்ல,
அப்போ இந்து மத தெய்வத்தை கொண்டாடுறதுக்கு பெருமை பேசுறதுக்கு ஒரு படங்கள் வரும்போது அன்னை பிற மதத்துக்கு நீங்கள் கொண்டாடுற படம் எடுங்க, தப்பு இல்லை.
பிறர் மதத்துக்கும் வரும்.
ஆனால் இந்து தெய்வத்தை கொண்டாடும் போது நீ வந்து இயேசுவை தாக்கக்கூடாது, அல்லாவை தாக்கக்கூடாது. அது வந்து அயோக்கியத்தனம்.
கரெக்ட் கரெக்ட்.
அது மாதிரி ஒரு நீங்கள் அன்னை மேரி அப்படின்னு படம் எடுங்க, தப்பு இல்லை. அன்னை மேரியோட புகழை பாடுங்க, பெருமை பாடுங்க, இயேசு குழந்தை இயேசு பற்றி பெருமை பாடுங்க, பாட்டு வைங்க, தப்பு இல்லை. ஆனால் அங்கே போய் சிவனை பற்றியோ முருகரை பற்றியோ தப்பாக பேசக்கூடாது.
தப்பா பேசக்கூடாது. இல்ல எந்த மதத்தையோ எந்த ஜாதியோ தப்பா பேசக்கூடாது.
இதுதான் நாகரிகமான கலை, இதுதான் நாகரிகமான செயல். ஒரு நம்மளை பற்றி பெருமை பேசுறதுக்கு நீங்கள் என்னெல்லாம் பேசுங்க, எந்த வகையிலும் இன்னொருத்தரை தாக்காதீங்க, இன்னொருத்தரை இழிவுபடுத்தாதீங்க, இன்னொருத்தரை வில்லனாக்காதீங்க. நான் இன்னொன்று சொல்கிறேங்க, எது தாழ்ந்த ஜாதி, எது உயர்ந்த ஜாதி? நான் சொல்கிறேன், எல்லா ஜாதிலையும் நீங்கள் உயர்ந்த ஜாதின்னு சொல்லப்பட்ட ஜாதிலையும் சரி, தாழ்த்தப்பட்ட சொல்கிற ஜாதிலையும் சரி, எல்லா ஜாதிலையும் அயோக்கியம் இருக்கான், கொலகாரன் இருக்கான், கொள்ளக்காரன் இருக்கான், பொண்ணை கற்பழிக்கிறவன் இருக்கான்.
ஆமா,
மேல்ஜாதிகள் அவங்க அவங்க நான் யோக்கியம், அவங்க எல்லாமே யோக்கியம், எல்லாமே யோக்கியங்க.
எல்லா இடத்துலயும் இருக்காங்க.
அவங்க பொண்ணை கற்பழிக்கல, அவங்க ஏமாற்றி பொண்ணை கல்யாணம் பண்ணலையா, அவங்க பொண்ணை காதலிச்சு சொல்கிறாங்க, மேட்டர் சொல்கிறாங்களே, பட் அவங்க ஏமாற்றலையா? எல்லா ஜாதிலையும் பொண்ணை ஏமாத்துறவன் இருக்கான், பொண்ணை கற்பழிக்கிறவன் இருக்கான், நம்பிக்கை துரோகி இருக்கான், கொலை பண்ணுறவன் இருக்கான், இருக்கான்ல.
இருக்காங்க சார், எல்லா இடத்துலயும் இருக்காங்க.
அப்புறம் எது உயர்ந்த ஜாதி, எது தாழ்ந்த ஜாதி?
எதுவுமே கிடையாது.
எவன் அயோக்கியனோ அவன் கீழ் ஜாதி, எவன் பிறருக்கு துன்புறுத்தாமல் நல்லவனை வாழ்றானோ அவன் மேல் ஜாதி. இவ்வளோ ஜாதி.
சூப்பர்.
ஏன்னா இதில் வந்து எங்கள் ஜாதி அந்த ஜாதி எல்லா ஜாதிலையும் அயோக்கிய பேர் இருக்காங்க, எல்லா இதுலையும் நல்லவர் இருக்காங்க, எல்லா ஜாதிலையும் கஞ்ச பிசினார் இருக்கான், எல்லா ஜாதிலையும் வள்ளல் இருக்கான். ஏன்னா இதில் மனிதனை பாருங்கள், அவன் கேரக்டரை பாருங்கள், ஜாதியை பார்க்காதீங்க.
நீங்க ஒரு கருத்து சொல்லியிருப்பீங்க, நாடக காதல், அதை பத்தி சொல்ல முடியுமா?
நாடக காதல் நான் ஒரு குறிப்பிட்ட ஜாதி சொல்ல, நாடக காதல்ங்கிறது எல்லா ஜாதிகளும் பண்ணுறான். இப்போ என்னென்னா சிலர் வந்து உண்மையை லவ் பண்ணுவான், ஒரு பொண்ணை பிடிச்சி போகும், அது கேரக்டர் பிடிச்சி போகும். சிலருக்கு பொண்ணு அமைதியாக இருந்தால் பிடிக்கும், ஒரு பொண்ணு அமைதியாக இருக்கும், இப்போ டக்குன்னு பிடிச்சி போகும், லவ் பண்ணுவான். சில கேரக்டர் கலகலப்பாக பேசுங்க, அது பிடிச்சி போகும், அது லவ் பண்ணுவான். லவ்வுங்கிறது அது வந்து அது பூக்குறதாங்க மனசில். விஜய் சேதுபதி மாதிரி ஒரு மனசில் ஒரு ஒரு பூ அது. அது வந்து இப்போ எப்படின்னா, நான் வந்து இவ்வளோ வசதி இருக்கணும், இந்த இந்த ஜாதியாக இருக்கணும், இந்த இதாக இருக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் அதை டார்கெட் பண்ணி நீங்கள் ஒரு பொண்ணை லவ் பண்ணால் அது லவ்வாக இருக்க முடியும். நீங்கள் லவ் பண்ணுறது அப்போ வசதியை லவ் பண்ணுறீங்க. அப்போ நீங்கள் லவ் பண்ணுறது ஒரு ஜாதியை, இந்த ஜாதி பொண்ணை தான் நம்ம கல்யாணம் பண்ணணும்னா அது வன்மம். எப்படி உங்களுக்கு லவ்வில் எப்படி உங்களுக்கு
அது வேற இப்போ ஒரு மாதிரி தோன்றாங்களே, அதனால அந்த பொண்ணு மடி இல்லைன்னா வந்துட்டு இது மாதிரி பண்ணிடு,
ஒரு ஜாதியில் தான் பண்ணுறாங்கல்ல.
குறிப்பிட்ட இதுல பண்றாங்க.
நிறைய பேர் சாதாரண ஒருத்தன் ஏழையாக இருப்பான், அவன் பார்ப்பான், அவன் பணக்கார பொண்ணு எப்படியாவது மடக்கிறணும், கல்யாணம் பண்ணிட்டா பணக்காரன் என்ன, அப்போ அது நாடகாதல். நாடகாதல் தானே. ஒரு பொண்ணு, பணக்கார பொண்ணு, அது இப்போ பணமே தேவையில்லை, கட்டின புடவை வந்தால் பரவாயில்ல, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னா தான் லவ். நீ இது ஒரு பணக்கார பொண்ணு இது கல்யாணம் பண்ணால் அவன் பணக்காரன் ஆயிடுவான்னா அது எப்படி லவ் ஆகும்? எத்தனை படத்தை சொல்லியிருப்பான், நீ கட்டின புடவைடவா அப்படின்னு சொல்கிறான்ல, அதான் லவ், அதான் லவ்.
ஆமா
இப்போ என்னென்னா பணத்துக்காக. அப்போ இதில் வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட ஜாதி இல்லை, எல்லா ஜாதியிலும் எல்லா ஜாதிலையும் அது பண்ணுறாங்கல்ல, அது நாடக காதல்.
ஆமா,
நான் வந்து இந்த ஜாதியை பண்ணுற ஒரு ஜாதி, அதான் சரி, நான் ஜாதிக்குள்ளே அடக்காது அதை. இது வந்து ஒரு மனசு.
அது மக்களோட மனசு
ஒரு பொண்ணை ஒருத்தன் ஏமாத்தினா அயோக்கியன், அவன் எந்த ஜாதியாக இருந்தானுங்க. ஒரு பொண்ணை ஒருத்தன் ஏமாற்றி கல்யாணத்துக்கு முன்னாடியே மேட்டரை முடிச்சிருவோம் அப்படின்னா இப்படிலாம் போனான்னா அவன் அயோக்கியன்.
வக்ரம்.
அவனுக்கு அவன் மனுஷன் ஜாதி சொல்கிறது, அவன் மனுஷன் இல்லையா, அப்புறம் அவனுக்கு ஒரு ஜாதி வரும்.
இந்த நாடக காதலுங்கிறது தயவுசெய்து நாடகம் குறிப்பிட்ட ஜாதி குறிப்பிட்ட ஜாதிங்கிறாங்க. அது என்ன, அவங்க சில தலைவர்கள் சொல்லி விட்டதுனால அப்படி நினைக்கிறாங்க. யாராக இருந்தாலும் சரி, ஒரு பொண்ணை ஏமாத்தினானா அது இந்த பிளான் பண்ணி ஸ்கெட்சு போட்டு அது எப்படி லவ் ஆகும்? அது எந்த ஜாதிக்காரன் பண்ணாலும் அது நாடக காதல் தான்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.